9/11 என்பது தமிழரை குறிவைத்த நாள்தான் என்பதற்கு உறுதியான ஆதாரம் இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்ட நாள் 11/9/1957, அதாவது 9/11 என்பதுதான். இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்டு சரியாக 44 ஆண்டுகள் கழித்து அதே தேதியில்தான் இரட்டை கோபுரங்களும் தகர்க்கப்பட்டன. இதிலிருந்து இந்திய யூதர்களான பிராமணர்களுக்கும் அமெரிக்க யூதர்களுக்கும், பொதுவாக சொல்ல வேண்டுமானால் உலக யூதர்களுக்கும் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே நெருங்கிய தொடர்புகள் இருந்திருக்கிறது என்பதும், இவர்கள் இணைந்தே பல சதித்திட்டங்களை நிறைவேற்றியுள்ளனர் என்பதும் நிரூபணமாகிறது. இமானுவேல் சேகரனார் ஏன் 9/11 கொல்லப்பட வேண்டும்? பாண்டியர்களான ராவணன் இந்திரனின் வம்சாவழிகளை அழிக்கத்தான் 9/11 என்று முன்பே பார்த்தோமல்லவா? இமானுவேல் தேவேந்திரர் அதே பாண்டிய வம்சத்தில் வந்தவர்தானே. அதனால்தான் அவரை 1957ஆம் ஆண்டு 9/11 கொன்றனர். இங்கு 9/11 என்ற தேதிதான் முக்கியம். அது யூதருக்கும் பாண்டியருக்குமான போரை குறிக்கும் அடையாள நாள். சனநாயக காலத்திலும், மீண்டும் சொல்கிறேன், சனநாயக காலத்திலும் தமிழர் தமிழ்நாட்டை ஆள முடியாதவாறு செய்யும் முக்கிய வழிமுறைதான் தமிழ் சாதிகளுக்குள் பகை உண்டாக்குவது. இதற்காக வட மாவட்டங்களில் பறையருக்கும் வன்னியருக்கும் பகை உண்டாக்க திட்டமிடப்பட்டது. இந்த வேலையை இந்த இரு சமூகங்களின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொள்ளும் வந்தேரி அரசியல் தலைவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை திறம்பட செய்கின்றனர். அதே போல தென் மாவட்டங்களில் மள்ளருக்கும் முக்குலத்தோருக்கும் பகை உண்டாக்க வேண்டுமே. அதற்கான சதியின் ஒரு அங்கம்தான் இமானுவேல் சேகரனார் படுகொலை. இமானுவேல் தேவேந்திரரை காங்கிரஸ்காரர்களே கொன்றுவிட்டு பழியை முத்துராமலிங்க தேவரின் மீது சுமற்றி இரண்டு சமூகங்களுக்குள்ளும் பகை உண்டாக்குவது மட்டுமல்ல, சுபாஷ் சந்திர போஸோடு இந்திய சுதந்திரத்திற்கு போராடிய முத்துராமலிங்க தேவரையும் பழிவாங்கலாம் அல்லவா? ஆக இமானுவேல் சேகரனார் கொல்லப்பட்டது மள்ளருக்கும் முக்குலத்தோருக்கும் தீரா பகையை உண்டாக்கவேதான். ஆனால் அந்த கொலைக்கும் தேவர்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தமில்லை. எனவே மள்ளர்களே, உண்மையை உணருங்கள். உங்களின் எதிரிகள் முக்குலத்தோர் அல்ல. முக்குலத்தோரே, உங்களின் எதிரி மள்ளர்கள் அல்ல. இதுவரை இச்சமூகங்களுக்கிடையில் நிகழ்ந்த சண்டைகள் யூதர்களாலும் அவர்களின் கைக்கூலிகளாலும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டவைதான். தமிழரை பிரித்தாளும் சூழ்ச்சிதான் இது. 85% பச்சை தமிழர்களைக் கொண்ட தமிழ்நாட்டில் ஜனநாயக காலத்தில் தமிழன் அரியணை ஏறக்கூடாது என்ற யூதர்களின் திட்டத்தால் தான் தமிழ் சாதிகளுக்குள் சாதி பிணக்குகளையும் சண்டைகளையும் யூத ஆரியமும் தெலுங்கு திராவிடமும் திட்டமிட்டு உருவாக்குகின்றன. அன்பான தமிழர்களே, இதுவரை நாம் ஆரிய திராவிடத்தின் பகடை காய்களாகத்தான் இருந்துள்ளோம்.